காலையில விடிஞ்சிரண்டாம். 5 மணிக்கு எழும்புனாளா, காப்பியை போட்டாளா, பாத்திரத்தை கழுவுனாளா, கடுப்பா இருக்குப்பா. ஒரே ஆளா நானும் எத்தனை வேலையை தான் பார்க்கறதுக்கு? சமைக்கணுமா, செடிக்கு தண்ணி ஊற்றணுமா, பாத்திரத்தை கழுவணுமா, வீடு பெருக்கணுமா, துடைக்கணுமா, துணி துவைக்கணுமா, காய வைக்கணுமா. அப்பப்பா எவ்வளோ வேலை. நான் இந்த வீட்டுக்கு மருமகளா இல்லை சமைக்கிறதுக்கு ஆளுங்க வீடு வேணும்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வந்தவளானே எனக்கு தெரியல. அவ்வளோ பாடா படுத்தி கொல்லி அவப்ப நம்மளை. இதுல ஏதாவது நம்ம வாயை திறந்து ஒரு கொஸ்டின் கேட்டுட்டோன்னு வையான், சின்ன பொண்ணே அப்படின்னு ஒரு சத்தம். மொவன் ஏன்னா பயப்படட்டு, மருமோனை என்ன எதுக்கு மிரட்டணும், நான் எதுக்கு வீட்டில் பார்த்தாலும் பயப்படணும்? எனக்கு என்ன எழுதியா வச்சிருக்கு எல்லாரையும் பார்த்து பயப்படணும் எடுக்கணானே? ச்சே.
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு,
1008 வேலையும் தந்துக்கிட்டு இனி வீழலுக்கு சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு கூப்பிடுவாங்க, நான் வீழலுக்கு அதெல்லாம் சொல்லி கிடக்கேன். பாத்திரத்தை மட்டும் கழுவி வச்சுட்டு நான் திரும்பி பார்க்காம போயிட்டே இருப்பேன். என்னத்தை சொல்லதுக்கு?
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, ஒன்னு தானே கூப்பிட்டுட்டே இருக்கேன், காது கேட்காத மாதிரி நிக்கியா?
அதான் காது கேட்காத மாதிரி நிக்கேன் இல்லையா, என்னன்னு சொல்லிக்கிட்டு போய்கிட்டே இருங்க.
எதுக்கு சின்ன பொண்ணுக்கு இவ்வளோ கோவம்? என்ன சின்ன பொண்ணு?
ஏங்க நான் தெரியாம தான் கேட்கேன், இந்த வீட்டுக்கு நான் மருமகளா இல்ல சமைக்கிறதுக்கு ஆள் வேணும்னு சமைக்கிறதுக்கு ஆள் எடுத்துருக்கிறீங்களா எப்படி?
நீ தானே சின்ன பொண்ணு கல்யாணத்துக்கு முன்னாடி சொன்னா, எள்ளுனா எண்ணெயா நிப்பேனே, இஞ்சினா சுக்கா இருப்பேனே. இப்ப என்ன ஒரு கொக்குக்கும் உதவாம இருக்கா?
இங்க பாருங்க, டயலாக் ஏதாவது பேசின்னு சொல்லிட்டு கண்டதையும் பேசிட்டு இருக்காதுங்க. வார ஆத்திரத்துக்கு வாங்கி கட்டிக்காதுங்க, பாத்துக்கிடுங்க. நான் என்ன காலையில இருந்து எழும்பி வேலையெல்லாம் செய்துட்டு நான் என்ன மிஷினா மனசியா?
இப்ப என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு இப்படி கத்திக்கிட்டு இருக்கா ஏன்?
உங்க அம்மா என்ன நினைச்சிட்டு இருக்காவ? காலையில 5 மணிக்கு வந்து எழுப்பி விட்டுட்டு வேலையெல்லாம் செய்யணும்னு சொல்லியாவ? ஆ?
எங்க அம்மா நீ மாமா இங்க விட்டு போறாவலாம், காலையிலேயே கிளம்பி போறாவ, அதனால உன்னையும் எழுப்பி விட்டுருப்பாவ.
போறவே அதே போக்க போக வேண்டியதானே, என்ன எதுக்கு சோதிச்சுக்கிட்டு போறாவ?
கோவப்படாத, எதுக்கு எடுத்தாலும் பொசுக்கு பொசுக்குன்னு கோவப்பட்டா நல்லாவா இருக்கு?
நல்லா இருக்கோ நல்லா இல்லாம போச்சோ.
என்னது நல்லா இல்லாம போச்சு?
எதே நான் சப்பாத்தி சுட்டு வைக்கேன், நல்லா இல்லைனாலும் அட்ஜஸ்ட் பண்ணுங்கன்னு சொன்னத்தே.
அடிப்பாவி,
சமையலெல்லாம் முடிச்சிட்டியாக்கா? தின்னு பார்த்துக்கிட்டு சொல்லியா சப்பாத்தியா அது ஒண்ணு உறவதா ரொட்டியா நீ?
பரோட்டாக்கு எவ்வளோ கொழுப்பு பாரா, நக்கல நையாண்டியா என்கிட்டயே. என்னத்தே என்ன விசேஷம்? காலங்காத்தாலேயே சீவி சிங்காரிச்சுக்கிட்டு காஞ்சிபுரம் பட்டெல்லாம் உடுத்துக்கிட்டு கிளம்பி இருக்கிறிய, எங்க தூரமாவா?
தூரமா இருந்தா என்ன, பக்கத்துல இருந்தா உனக்கு என்ன? உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு. சமைச்சிட்டியா அதை மட்டும் சொல்லு.
கொழுப்பு பிடிச்சவா மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசியதை வரான். எல்லாம் ரெடி தான் டீ மட்டும் போடணும்.
என்னல உன் பொண்டாட்டிக்கு பேச்செல்லாம் ஒரு மாதிரியும் ஒரு தினுசாவும் இருக்கு.
ஐயோ அத்தே, ஐயோ என்னங்க நீங்களும் கோவப்படுறதுங்க? எல்லாம் ரெடியாச்சு, இனி டீ மட்டும்தான் போடணும்னு கேட்டது ஒரு குற்றமாங்க?
டீ மட்டும் தானே போட்டு கூட, அம்மா சீக்கிரம் சாப்பிடியாவலாம்.
சமையல் எல்லாத்தையும் முடிச்சிட்டே இல்ல காலையில அந்த சப்பாத்தி மட்டும் சுட்டு வச்சே எப்படி?
இதை எல்லா சமையலும் முடிச்சிட்டேன் தே, என்னெல்லாம் சொல்லட்டா?
ஆ, எல்லாத்தையும் எடுத்து வை. அதுக்கு என்னன்னு நாங்களே பேர் வச்சுக்கலாம். நீ ஒன்றும் வச்சு கிழிச்சண்டா.
வரட்ட, கொஞ்சமாவது பாசமா பேசியலா பாரேன், எடுத்தெறிஞ்சுதான் பேசுவா.
வர்க்கீஸு, எல்லாத்தையும் எடுத்து வச்சு சொல்லு. சாப்பிட்டுட்டு நான் கிளம்பி என்னை கொண்டு விட்டுரு மக்களே.
ஆ சரிம்மா.
அப்புறம் 2 நாள் நான் வீட்டில் இல்லைன்னு சொல்லிட்டு தெரு தெருவா மேய்ச்சிக்கிட்டு தெரியாம வீட்டுக்குள்ளேயே இருக்க சொல்லன்னா.
ஆ சரிம்மா.
நான் போயிட்டேனேன்னு சொல்லிட்டு ராஜ வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கேன்டா. நினைச்சில்லாம திரும்பி வருவேன். அதனால ஒழுங்கா வீட்டிலேயே இருக்க சொல்லு, புரியுதா?
ஆ சரிம்மா.
சித்தி, ஒரு ஆசீர்வாதம் மட்டும் பண்ணிக்கிட்டு போறீங்களா?
இங்க பாரு, இந்த படம் காட்டி நடிச்சுக்கிற வேலையெல்லாம் எனக்கு வேண்டானா, அது என்கிட்ட காமிச்சிட்டு இருக்காத. உன்னை பார்த்தாலே எனக்கு அவ்வளவு வேதனையாவும் இருக்கு, கடுப்பாவும் இருக்கு பாத்துக்க.
சின்ன பொண்ணு சும்மா இரு.
வா மக்கா, எல்லாம் எடுத்துக்கிட்டு வாயேன்.
ஆ நீங்க போவாங்கம்மா, நான் என்ன வாரேன்.
என்ன உங்க அம்மா என்ன நினைச்சிட்டு இருக்காவ? மகாராணி போய் உட்காருவாங்களா, நான் எல்லாம் எடுத்துக்கிட்டு போகணுமா? என்னால எல்லாம் முடியாது.
சாப்பாடு தானே சின்ன பொண்ணு பரிமாற சொல்றாவ, இதுல என்ன இருக்கு, எடுத்து கொண்டு கூடா.
ஆழலாக்குல என் தலையில மசாலா அரைக்கலாம்னு நினைச்சாதுங்க, அதுக்கெல்லாம் மயங்க மாட்டா இந்த சின்ன பொண்ணு, புரியுதா?
எம்மா தாயே நீ போ, எங்க அம்மைக்கு நானே எடுத்து குடிக்கேன்.
ஆ அது அந்த பயம் இருக்கணும். விட்டா கிறுக்கனாக்கி நம்ம தலைக்கு மேல ஏறி உட்காந்துருவா போல இருக்கே. சரியான குடும்பம் தாப்பா.
அம்மையை போய் பார்க்க போனியாக்கா? அப்புறமா இடையிடையா போவேன். நான் இந்த தடவை போய் நான் 2 வாரம் ஆகுது பார்த்துக்க. இனி உன் வீட்டில இருந்து போயிட்டு தான் ஒரு நாள் போய் பார்க்கணும். போகும்போது சொல்லனக்கா, நானும் அம்மையை பார்த்து நிறைய நாளாச்சு பார்த்துக்க, நானும் வாரேன். ஆ சரி செல்வி, போகும்போது சொல்லி. இந்த பிள்ளையெல்லாம் எங்க? அணக்கமே இல்லை, எல்லாம் வெளியே நின்று விளையாடிக்கிட்டு நிக்குதோம்மா. கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தேன், யாரும் நகரிய மாதிரியே தெரியல. அதான் தர நான் வந்தேன். 2 நாள் எப்படி போச்சுன்னே தெரியல செல்வி, அப்படியே போயிட்டு பாரு. ஆமாக்கா, நேற்று தான் வந்த மாதிரி இருக்கு பாரு, 2 நாள் முடிஞ்சிட்டு. இனி எப்போ வருவா? இனி நான் வரதெல்லாம் இருக்கட்டு, இந்த சனியை ஞாயிறு மாட்டு கிளம்பி நீ வாங்க. சரி, நான் இவங்கள்ட்ட கேட்டு பாக்கேன்க்கா. என்ன ஏக்கா, போகும்போது கொஞ்சம் காய்கறியும் தேங்காவும் எடுத்து வச்சுக்கேன், எடுத்துக்கிட்டு போ. என்ன ஏட்டி, அதெல்லாம் எதுக்கு எடுத்து வச்சா? நான் அங்கே வாங்கிப்பேன் இல்லையா? எல்லாம் தோட்டத்தில் உள்ளதுக்கா, கொஞ்சம் நல்லது பார்த்து எடுத்து வச்சிருக்கேன், நீ எடுத்துக்கிட்டு போ சரியா? ம் சரி செல்வி. குழந்தை இனி வர லேட் ஆகுமா எப்படி? ஆமா கவி, சாயங்காலம் ஆகும். நான் ஒன்று வேணா கொண்டு விட வரட்டா? வேண்டாம், நீ அங்கே இங்கே அலையண்டாம், நான் பஸ்ஸில் போய்க்கலாம். சுபிட்ட மட்டும் தேங்காயை வந்து பஸ் ஸ்டாப் சைக்கிளில் கொண்டு தர சொல்லுமா? ஆ சரிக்கா, நான் உன்கிட்ட சொல்லி. பிள்ளைகளுக்கும் கிளம்பணும்னு சொன்னோன்னா மூஞ்சே மாறி போச்சு கேட்டியா? கூட 2 நாள் நிற்க நிற்கட்டுக்கா. இது இன்னைக்கு என்ன காலேஜுக்கும் ஸ்கூலுக்கு லீவ் போட்டாச்சு, நீ எத்தனை நாள் லீவ் போடுறதுக்கு? நீ சும்மா இரவுனால மனசை மாற்றி விட்டுறாத. சரி அம்மா, நான் ஒன்றும் மாத்தலை.
எடி, சித்திக வீடு சூப்பரா இருக்கு பத்தியா? இந்த கிளைமேட்டு பார்க்கறதுக்கு எவ்வளவு அழகா இருக்கு பாரா. இங்க இருந்து கிளம்புறதுக்கு மனசே இல்லட்டி. அம்மாட்ட சொன்னா அம்மா திட்டும் பாரா.
ஆமாட்டி, எனக்கும் நல்லா பிடிச்சிருக்கு. சித்திக்கை விட அவ்வளோ அழகா அமைதியாக அப்படியே இருக்கு. இதுலேயே முக்கியமான விஷயம் என்னன்னா, இங்கே வந்த பிறகுதான் அம்மா யாருக்கு வீட்டுக்கும் போகாம வீட்டிலேயே இருக்காவ.
ஆமா ஆமா, அது என்னமோ உண்மைதான். அப்புறம் நமக்கு வீட்டில் செய்யக்கூடிய வேலை எதுவுமே இல்லை. ரெண்டு பேரும் சும்மா தின்னுட்டு தான் சுத்திட்டு தெரியும் பாரா.
ஆமாம் ஆமாம், வீட்டில் இருந்தா பாரு, முத்தத்தை தூக்கலை, பெருக்கலை, எடுக்கலை, பாத்திரம் கழுவலை, சுத்தம் பண்ணலை, படிக்கலை, ஃபேன் ஆஃப் பண்ணலை, டிவி போட்டு ஆன் பண்ணிட்டு இருக்கீங்க. எவ்வளோ சண்டை வந்திருக்கு இல்லையா?
ஆமா, நம்மகிட்ட கத்தி கத்தி அம்மா எனர்ஜியா போயிருக்கோம். அவங்ககிட்ட திட்டு வாங்கி திட்டு வாங்கி நமக்கு கடுப்பா இருந்திருக்கோம். இங்க வந்தப்புறம் ரொம்பவே ஃப்ரீயா இருக்கிற மாதிரி இருக்குட்டி.
அப்படியே அம்மா என்ன 2 நாள் இங்கே இருப்போம்னு சொல்லிட்டு ரொம்ப ஜாலியாக இருக்கும் பத்தியா?
ஆமா, யாருமே யாரு வீட்டுக்குமே போகாம ஒரு ஒரு பாட்டு அவங்க அவங்க வீட்டுக்குள்ளதான் இருக்காவ. நம்ம ஊர்ல பத்தியா எதுனாலும் அடுத்த வீட்டுக்கு தான் முதல்ல போவாவ.
ம் ஆமாம் ஆமாம். ஏன் சுபி பதறிக்கிட்டு ஓடி வர?
என்ன சுபி இவ்வளவு சந்தோஷமா ஓடி வர? ஏன்? மீனா வயங்கல? ஆ ஆமாட்டி, இன்னும் கொஞ்சம் தான். அதை நானே சால்வ் பண்ணிருப்பேன். டியூஷன் எல்லாம் போகணும்னு அவசியம் இல்லை.
ஏய், முடிச்சிட்டு அந்த நோட்டு மட்டும் என்கிட்ட கொடுக்குறியா எப்படி?
இல்லடி, நான் வேணா உனக்கு சொல்லி தரேன். நோட்டெல்லாம் யார்ட்டையும் கொடுக்க மாட்டேன்டி. அப்புறம் கிழிஞ்சிடுச்சுன்னா எனக்கு அது ரொம்பவே கஷ்டமா இருக்கும் பார்த்துக்க.
பாத்தீங்களாக்கா, ஒரு நோட்டு கிழிஞ்சா கூட அவளால தாங்க முடியாது. படிக்கிற பிள்ளை இல்லையா, அப்படிதான் இருப்பா.
சரி போய் பேசாம். ஏய் சுபி, நீ என்ன இங்க இருக்க?
நான் உன்கிட்ட கேட்கணும். நீ ஏன் இங்க இருக்க? என் வீடு இங்க தான் இருக்கு மீனா. வாரியா எங்க வீட்டுக்கு?
இல்ல சுபி, நான் வரல.
ரெண்டு என் அக்கா.
ஓ அப்படியா, சரி சுபி, நான் கிளம்புறேன்.
மீனா, ஒரு நிமிஷம்.
என்ன சொல்லு?
அது வந்து ஒரு மேக்ஸ் மட்டும் எனக்கு தெரியல. உன் நோட்டை கொஞ்சம் தரியா?
ஓ ஓகே சுபி, நீ அப்புறமா எங்க வீட்டு சைடு வரும்போது சொல்லு, ஓகேவா?
கண்டிப்பா கண்டிப்பா மீனா. ஐயோ ஐயோ, என்ன சந்தோஷமா இருக்கு. மீனா, நான் நோட்டு கேட்டாலும் தரேன்னு சொல்லிருக்கியா? ஐயோ ஆனந்தம்.
என்னல இங்க திரும்பி நிக்கியா? ஏதாவது பேசு சுபி.
ஐயோ, அப்ப இவ்வளவு நேரம் கேட்டது கனவா? மீனா,
என்ன?
இது கனவு இல்ல, இது நிஜம்தான். மீனா தான், மீனாளுக்கு மூஞ்சியே தான்.
என்ன சுபி, எங்க போனாலும் வந்துட்டு ஏதாவது தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கா ஏன்?
ஐயோ, தொந்தரவு இல்ல மீனா, அது நான் சுவி சுவி.
எதுனாலும் சட்டுன்னு சொல்லு, எனக்கு வேலை கிடக்கு.
மீனா, ஒரு மேக்ஸ் மட்டும் போடல, ஒரு நோட்டு தருவியா?
நோட்டெல்லாம் தர முடியாது. ஏய், எதுக்குடி அவன்கிட்ட கத்தி பேசுற? அமைதியா தான் பேசான். என்ன சுபி?
இல்ல மீனா, என் வீடுல பக்கத்துல தான் இருக்கு. வாயா, வா மீனா, எங்க அம்மா வீட்ல எல்லாம் இருக்காங்க, வாயா.
இல்ல இல்ல, நான் எங்கேயும் வரல. எனக்கு அதெல்லாம் பிடிக்காது. நான் வீட்டுக்கு போறேன்.
வா மீனா, வாயா.
அதான் வரலன்னு சொல்றேன் இல்லையா சுபி? ஏய் வாடி போலாம். ம் சரி வா. எங்க போனாலும் தொந்தரவு மாதிரி வந்துடுது. ச்சே. போதும்ல உன் மீனாளுக்கு கதை. நீ தான் மீனா மீனான்னு சொல்லி அவ அவளை மட்டும் கண்டுக்காம போயிட்டே இருக்கா.
பாக்கம் சுபி.
ம், சரியான ஆள் தானே நீ.
இக்கா போங்கக்கா, நீங்க வேற. நான் மீனா பேசாம போயிட்டாளேன்னு வருத்தத்துல இருக்கேன்.
ரொம்ப வருத்தப்படாத தம்பி. ஆ.
அவளை பார்த்தாலே கவிதையா வருதுக்கா. என்னன்னு சொல்லதுக்கு.
தயவு செய்து நீ எதுவுமே சொல்லிடாத, வாயை மூடிக்கிட்டு வா.
ஒரு ஊரில் அழகே ஒரு வாயொருத்தி இருந்தாளே.
தயவு செய்து பாடாத சுபி, வீட்டுக்குள்ள வா.
அழகுக்கே இலக்கணம் எழுத அவளும் பிறந்தாளே.
உள்ள வா சுபி.
என்ன வாரேன்க்கா.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.